என் பெயர் ஆரோன். நான் 21 வயது பையனாக இருந்தேன். நான் மும்பைக்கு வேலை செய்ய சென்றிருந்தேன். அங்கு நான் வாடகைக்கு ஒரு அறை எடுத்தேன். அது 2 மாடி வீடு. என் அறை மேல் தளத்தில் இருந்தது. வீட்டு உரிமையாளரும் அவரது மனைவியும் கீழ்த்தளத்தில் வசித்தனர். அவர் மனைவி மிகவும் அழகாக இருந்தார். அவரை பார்த்தால் திருமணமானவர் போல் தோன்றவில்லை. என் மனம் எப்போதும் என் வீட்டு உரிமையாளரின் மனைவியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமென்று நான் ஆசைப்பட்டேன். வீட்டு உரிமையாளர் வேலைக்கு வெளியே செல்லும் போதெல்லாம் நான் தூரத்திலிருந்து மறைந்து நின்று வீட்டு உரிமையாளரின் மனைவியை பார்ப்பேன். ஒரு நாள் என் மனதில் ஒரு யோசனை வந்தது. நான் ஏன் வீட்டு உரிமையாளரின் வீட்டில் வேலைக்காரனாக வேலை செய்யக்கூடாது? ஆனால் எனக்கு அவ்வளவு தைரியமில்லை. நான் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். என் அம்மா விதவை. எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். நான் 14 வயதிலிருந்தே வீட்டின் அருகிலேயே சிறு சிறு வேலைகள் செய்து வந்தேன். அதில் கிடைக்கும் சிறிய பணத்தில் எங்கள் குடும்பம் நடந்தது. ஆனால் நான் 21 வயது ஆனதும் நான் வெளியூருக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் நான் அம்மாவிடம் அனுமதி பெற்று மும்பை நகரத்திற்கு வேலை தேடி புறப்பட்டேன். எனக்கு இங்கு ஒரு கடையில் டெலிவரி பாய் வேலை கிடைத்தது. அதில் எனக்கு மாதம் 15,000 ரூபாய் கிடைக்கப் போகிறது. கடையின் அருகிலேயே 2-3 இடங்களில் விசாரித்தேன். எனக்கு வாடகைக்கு வீடு கிடைத்தது. நான் இப்போது என் வேலையை செய்ய ஆரம்பித்திருந்தேன். நான் காலையில் 10 மணிக்கு வெளியே புறப்பட்டு மதியம் 3 மணிக்குள் என் அறைக்கு வந்து விடுவேன். நான் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போதெல்லாம் வீட்டு உரிமையாளரின் மனைவி எனக்கு தெரிவார். நான் நின்று அவரை பார்ப்பேன். ஒரு நாள் நான் அறையிலிருந்து வெளியேறி வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த வீட்டின் உரிமையாளரை சந்தித்தேன். அவர் என்னிடம், இங்கே வா, எனக்கு ஒரு வேலைக்காரன் தேவை. நீ என் வீட்டில் வேலைக்காரனாக வேலை செய்தால் நான் உனக்கு நல்ல சம்பளம் கொடுப்பேன் என்றார். நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். ஏன் என்று தெரியவில்லை. நான் வேறு எதுவும் கேட்காமல் உடனே உரிமையாளரிடம் ஆம் என்று சொன்னேன். அடுத்த நாள் கடைக்கு சென்று, எனக்கு இப்போது வேலை கிடைத்து விட்டது, நான் இந்த வேலையை செய்ய முடியாது என்று மறந்துவிட்டேன். இதை சொல்லிவிட்டு நான் உரிமையாளரின் வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் இப்போது இங்கேயே வேலை செய்ய ஆரம்பித்தேன். வீட்டு உரிமையாளரின் வீட்டில் வேலை செய்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு நாள் வீட்டு உரிமையாளர் வந்து, ஆரோன், நீ இந்த அறையை காலி செய்ய வேண்டும். மேல்தளம் வாடகைக்கு இருப்பவர்களுக்கானது, வேலைக்காரர்களுக்கு தனி குடியிருப்பு உள்ளது என்றார். நான் இந்த அறையை காலி செய்துவிட்டேன். இங்கு தங்குவதற்கு பங்களாவுக்கு வெளியே ஒரு சிறிய குடியிருப்பு எனக்கு ஒதுக்கப்பட்டது. நான் அதிலேயே வசித்தேன். இன்று நான் நாள் முழுவதும் பங்களாவில் கழித்தேன். வீட்டு உரிமையாளரின் நடத்தை என்னிடம் நன்றாக இருந்தது. அவர் பெரும்பாலும் வீட்டிலேயே இருப்பார். தன் அலுவலக வேலையை பெரும்பாலும் வீட்டிலிருந்தே செய்வார். வீட்டு உரிமையாளரின் புகைப்படங்கள் வீட்டில் பல இடங்களில் ஒட்டப்பட்டிருந்தன.
வீட்டு உரிமையாளரின் மனைவி எவ்வளவு அழகாக இருந்தார் என்றால், நான் அவரது புகைப்படத்தை பார்த்தால் பார்த்து கொண்டே இருப்பேன். நான் வீட்டை சுத்தம் செய்த பிறகு சமையலறையில் சமைக்க வந்தேன். சமையல் வேலையில் மும்முரமாகிவிட்டேன். அப்பொழுது வீட்டு எஜமானி அம்மா அங்கு வந்தார். இன்று நான் அவரை சமையலறையில் முதன்முறையாக பார்த்தேன். ஏனென்றால் அவர் பெரும்பாலும் வீட்டு வேலைகளை செய்வதில்லை. அவர் பெரும்பாலும் தன் அறையிலேயே இருப்பார் என்று கேள்விப்பட்டிருந்தேன். அதனால்தான் அவர்களுக்கு எப்போதும் நிரந்தர வேலைக்காரன் தேவை. அவரை இவ்வளவு அருகில் பார்த்ததும் அவர் இன்னும் முன்பு போல் அழகாக இருக்கிறார் என்றும் அவருக்கு திருமணமாகி 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று யாரும் சொல்ல முடியாது என்றும் உணர்ந்தேன். அவர் சமையலறைக்கு வந்ததும் என்னிடம் தண்ணீர் கேட்டார். அவர், ரோஹன், ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடு என்றார். ஒரு நிமிடம் நான் அவரது வார்த்தைகளை கேட்டு திகைத்து போனேன். என் பெயர் இதுவல்ல. நான் அவரிடம் என் பெயர் ஆரோன் என்றேன். நான் நிமிர்ந்து அவரை பார்த்தேன். அவர் திகைத்து போனார். ஏனென்றால் அவர் மிகவும் அழகான மற்றும் பணிவான பெண். நான் அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தேன். கொடுக்கும்போது அவர் மிகவும் வெட்கப்பட்டார். அவர், சாரி, உன் பெயர் ஆரோன் என்று எனக்கு தெரியாது, நீதான் பழைய வேலைக்காரன் என்று நினைத்தேன் என்றார். இதை கேட்டு நான் புன்னகைத்தேன். நான் அவரிடம் ஏதோ சொல்ல போகும் முன் வீட்டு உரிமையாளர் திடீரென சமையலறையின் கதவருகில் வந்து நின்றார். ஏன் என்று தெரியவில்லை. அவர் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். இப்போதும் பார்த்து கொண்டிருந்தார். நான் அவரை கதவருகில் பார்த்து, ஐயா, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு உரிமையாளரின் முகத்தில் இன்னும் சுருக்கங்கள் விழுந்தன. அவர் என்னை விழுங்கி விடுவது போல், இது உன் வீடு இல்லை, என் வீடு. நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று கட்டளையிடுவாயா? நான் உன்னை கேட்டு முடிவெடுக்க மாட்டேன் என்றார். இதை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியம் அடைந்தேன். என் பேச்சின் இவ்வளவு பெரிய அர்த்தத்தை உரிமையாளர் தவறாக புரிந்து கொள்வார் என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் மற்ற விஷயங்களில் உரிமையாளரின் நடத்தை என்னிடம் நன்றாக இருக்கும். ஆனால் எஜமானி அம்மாவின் திசை வரும்போது அவர் என் மீது மிகவும் கோபப்படுவார். உரிமையாளருக்கு நான் எந்த பதிலும் சொல்வதற்கு முன் எஜமானி அம்மா அவரை நோக்கி சென்று, இந்த அப்பாவியின் அர்த்தம் அதுவல்ல, நீ அவன் பேச்சின் தவறான அர்த்தத்தை எடுத்துக்கொள்கிறாய். தயவு செய்து வேலைக்காரர்களிடம் நன்றாக நடந்து கொள். இல்லை என்றால் ஒரு நாள் நீ மாட்டிக்கொள்வாய். ஞாபகம் இருக்கிறதா? போன வேலைக்காரனும் நம்மை விட்டுத்தான் சென்றான் என்றார். எஜமானி அம்மா இந்த விஷயத்தை உரிமையாளரிடம் மிகவும் மெதுவாக சொன்னார். ஆனால் நான் கேட்டுவிட்டேன். உரிமையாளர் என் பக்கம் பார்த்தார். இன்று இரவு நீ சீக்கிரம் உன் குடியிருப்புக்கு செல்லாதே, எனக்கு உன்னிடம் ஒரு வேலை இருக்கிறது என்றார். இதை சொல்லிவிட்டு உரிமையாளர் அவரது மனைவியுடன் சென்று விட்டார். நான் சீக்கிரம் சமைக்க ஆரம்பித்தேன். ஆனால் என் மனம் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தில் இருந்தது.
எனக்கு முன்னால் வேலையை விட்டு சென்றவருக்கு என்ன நடந்திருக்கும் என்று நான் நீண்ட நேரம் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் உணவு தயாராகிவிட்டது. அதனால் நான் வீட்டு உரிமையாளரிடம் இதை பற்றி சொன்னேன். அவர்களுக்காக மேசையில் உணவு வைத்தேன். எல்லோரும் சாப்பிட்டு முடித்தார்கள். பிறகு நான் சமையலறையில் உட்கார்ந்து சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு என் அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் அவரிடம் பேசுவதில் மும்முரமாகிவிட்டேன். நான் போனில் பேசிக் கொண்டிருந்த போது யாரோ பார்ப்பது போல் உணர்ந்தேன். நான் உடனே கதவை நோக்கி பார்த்தேன். நான் அதிர்ச்சியடைந்தேன். ஏனென்றால் கதவருகில் வீட்டு உரிமையாளர் நின்று கொண்டிருந்தார். நான் அவருக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டேன் என்பது போல் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தார். நான் பயந்து போனை துண்டித்துவிட்டு உடனே உரிமையாளரிடம் சென்றேன். நான் அவரிடம், ஐயா, என்ன வேலை என்று மட்டுமே கேட்டிருந்தேன். திடீரென உரிமையாளர் என் சட்டை காலரை பிடித்து, சாப்பிட்ட பிறகு என் அறைக்கு வர சொல்லியிருந்தேனே, மறந்துவிட்டாயா என்றார். இதை கேட்டு நான் திடீரென திகைத்தேன். இது என் தவறு என்று எனக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் ஒருபுறம் நான் மிகவும் கவலைப்பட்டேன். ஆரம்ப நாட்களில் உரிமையாளரின் நடத்தை என்னிடம் நன்றாக இருந்தது. நான் இங்கு புதிதாக வந்தபோது உரிமையாளர் என்னிடம் மிகவும் நன்றாக இருந்தார். இப்போது நான் இங்கு வேலை செய்து 1 அல்லது 2 வாரங்கள் ஆகப் போகிறது. என் வேலை இங்கு 12 மணி நேரத்திற்கு உறுதியாகிவிட்டது. அப்பொழுதிலிருந்து உரிமையாளர் என்னிடம் மிகவும் தவறாக நடந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். இப்போது உரிமையாளர் எப்போதும் என் மீது கோபப்படுகிறார். நான் அவரிடம், ஐயா, என்னை மன்னியுங்கள், என்னால் தவறு நடந்துவிட்டது என்றேன். நான் உரிமையாளரிடம் கைகளை கூப்பிய போது அவருக்கு என் மீது கருணை வந்தது. அவர், சரி, உடனே என் அறைக்கு வா என்றார். அவர் என் சட்டை காலரை விட்டுவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். நான் சீக்கிரம் என் சட்டையை சரி செய்து கொண்டேன். நான் உரிமையாளரின் அறைக்கு சென்றதும் உரிமையாளர் என்னை பார்த்து மிகவும் விலை உயர்ந்த ஆடைகளை என் கையில் கொடுத்து, சீக்கிரம் இந்த ஆடைகளை அணிந்து கொள் என்றார். உரிமையாளரின் இந்த வார்த்தைகளை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. உரிமையாளர் ஏன் எனக்கு இவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளை அணிய சொல்கிறார்? ஏனென்றால் ஆடைகளை பார்த்தாலே அவை விலை உயர்ந்தவை என்று தெளிவாக தெரிந்தது. ஒருவேளை இவை உரிமையாளரின் ஆடைகளாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த ஆடைகள் புதியவை. ஆடைகளை பார்த்தாலே அவை ஒருமுறை கூட அணியப்படவில்லை என்று தெரிந்தது. நான், ஐயா, இதற்கு என்ன அர்த்தம் என்றேன். உரிமையாளர் குளியலறை நோக்கி சைகை செய்து, இப்போது சீக்கிரம் ஆடைகளை மாற்றிக்கொள் என்றார். இதை கேட்டு நான் பயந்து விட்டேன். நான் மீண்டும், ஆனால் ஏனையா, நான் உங்கள் இவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளை அணிய முடியாது என்றேன். இதை கேட்டு உரிமையாளர் தன் கைகளை நீட்டி என் சட்டை பட்டன்களை திறக்க ஆரம்பித்தார். ஏனென்றால், இன்று உன் முதல் இரவு, நீ மாப்பிள்ளையாகி உன் மனைவியின் அறைக்கு செல்ல வேண்டும் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். உரிமையாளருக்கு உண்மையில் பைத்தியம் பிடித்துவிட்டதா? என்ன பேசுகிறார்? என் திருமணம் எந்த பெண்ணுடன் நடக்கப் போகிறது? இவ்வளவு சீக்கிரம்? எனக்கு தெரியாமல்? எனக்கு எதுவும் புரியவில்லை.
நான் இந்த விஷயத்தை உரிமையாளரிடம் கேட்டபோது அவர், நீ இந்த வீட்டு எஜமானியின் கணவன், நீ தயாராகி அவள் அறைக்கு செல்ல வேண்டும் என்றார் உரிமையாளர். உரிமையாளரின் வார்த்தைகளை கேட்டு நான் திகைத்து போனேன். நான் இங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்று என் மனம் ஆசைப்பட்டது. ஆனால் நான் எங்கு போவது? இப்படி வேலையை விட்டுவிட்டு நான் இங்கு இருந்து ஓட முடியாது. இந்த நேரத்தில் என் வீட்டிற்கும் செல்ல முடியாது. ஏனென்றால் என் வீடு இங்கிருந்து மிகவும் தூரம். மேலும் திடீரென என் வீட்டிற்கு நான் இங்கு இருந்து ஓடி சென்றாலும் என் அம்மா பயந்து விடுவார். நீ ஏன் திடீரென வேலையை விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தாய் என்றும் கேட்பார். அதனால் அவர் என்னை பார்த்து மிகவும் கவலைப்படுவார். அதனால் நான் உரிமையாளர் என்ன சொல்கிறாரோ அதை இப்போதைக்கு செய்து விடுகிறேன் என்று நினைத்தேன். பிறகு காலை வந்ததும் நான் இங்கு இருந்து ஓடிவிடுவேன். அதனால் நான் கட்டாயமாக உரிமையாளரின் ஆடைகளை அணிந்து கொண்டேன். உரிமையாளர் தன் கைகளால் என் தலைமுடிக்கு ஸ்டைல் செய்தார். என் மீது தன் வாசனை திரவியத்தையும் தெளித்தார். அதன் வாசனை அறை முழுவதும் பரவியது. எனக்கு அவரது மிகவும் விலை உயர்ந்த காலணிகளையும் அணிய கொடுத்தார். நான் மிகவும் ஸ்மார்ட்டாக இருந்தேன். என்னையே என்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. என் மனதில் நினைத்தேன், நான் என் திருமணத்தில் இப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்தால் இதைப்போல் அழகாக இருப்பேன். ஆனால் என் மனைவி திடீரென என் மனதில் எஜமானி அம்மாவின் எண்ணம் வந்தது. நான் கவலையுடன் சிந்தனையில் ஆழ்ந்தேன். ஏனென்றால் நான் இப்போது இந்த நிலையில் தயாராகி எஜமானி அம்மாவின் அறைக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் உரிமையாளர் என் மீது அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தார். நான் அவ்வாறு செய்யவில்லை என்றால் உரிமையாளர் என்னை வேலையிலிருந்து நீக்கிவிடுவார். இந்த நேரத்தில் வேலையை விட்டு விடுவது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரும் வழியை நான் கண்டுபிடித்து விட்டேன். எனக்கு எஜமானி அம்மாவை பார்த்ததும் பிடித்து விட்டது. ஆனால் என் மனதில் அவருக்கு எதிராக எப்போதும் எதுவும் தவறாக இல்லை. இது என் உரிமையாளரின் கட்டளை. நான் அதை ஏற்கவில்லை என்றால் நான் இந்த வேலையை இழக்க நேரிடும். இந்த வேலை எனக்கு மிகவும் முக்கியமானது. அதனால் நான் விரும்பாமல் எஜமானி அம்மாவின் கணவராக தயாரானேன். நான் தயாரானதும் உரிமையாளர் என் கையை பிடித்து என்னை வலுக்கட்டாயமாக எஜமானி அம்மாவின் அறைக்கு அழைத்துச் சென்றார். உரிமையாளர் என்ன செய்ய விரும்புகிறார் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அவரிடம் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் என்னை உற்று பார்த்து அமைதியாக இருக்க சொல்வார். நான் உரிமையாளருடன் தயாராவதற்கு 2 மணி நேரமானது. உரிமையாளர் என்னை பார்த்து, இது உன் மனைவியின் அறை. உன் மனைவி தூங்கிக் கொண்டிருக்கிறாள். போய் அவளை எழுப்பி இரவு முழுவதும் உன் மனைவியுடன் இரு என்றார். இதை கேட்டு நான் அவரிடம், ஐயா, என்ன பேசுகிறீர்கள்? நான் உங்கள் மனைவியிடம் எந்த தவறும் செய்ய மாட்டேன். என் அம்மாவுக்கும் சகோதரிக்கும் என்னை தவிர இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. இந்த விஷயம் அவர்களுக்கு தெரிந்தால் என் அம்மா உயிரோடு இருக்கும் போதே இறந்து விடுவார். நான் என் அம்மாவுக்கு என்ன முகம் காட்டுவேன்? நான் இங்கு வேலை செய்ய வந்தேன். என் வீட்டு எஜமானி அம்மாவிடம் இப்படி செய்தால் நான் எல்லோர் முன்னிலையிலும் தாழ்ந்து போவேன். உலகம் என் மீது துப்பும் என்றேன்.
நான் என் உரிமையாளரின் கால்களை பிடித்து கொண்டு அவரிடம் கெஞ்சினேன். ஐயா, என்னை விடுங்கள். என்னை எந்த பாவமும் செய்ய விடாதீர்கள். என்னை போக விடுங்கள். எஜமானி அம்மா மிகவும் நல்ல பெண். நான் அவர் பார்வையில் தவறாக இருக்க விரும்பவில்லை. நான் என் உரிமையாளர் முன் கெஞ்சிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவருக்கு என் பேச்சில் எந்த பாதிப்பும் இல்லை. நான் ஆரம்பத்தில் வேலைக்கு சேர்ந்தபோது உரிமையாளரின் நல்ல நடத்தை பார்த்துதான் நான் இங்கு வேலை செய்ய முடிவு செய்தேன். ஒருவேளை உரிமையாளருக்கு வேறு வேலைக்காரன் கிடைக்கவில்லை. அதனால்தான் அவர் என்னிடம் நன்றாக நடந்து கொண்டார். இந்த ஆள் இவ்வளவு கீழ்த்தரமானவன் என்று எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் நான் ஒருபோதும் இங்கு வேலை செய்திருக்க மாட்டேன். இன்று இந்த வீட்டில் வேலை செய்வதற்கு எனக்கு வருத்தமாக இருந்தது. வேலையிலிருந்து நீங்கினாலும் இப்போது நான் வருத்தப்பட மாட்டேன் என்று நினைத்தேன். ஆனால் எஜமானி அம்மாவிடம் நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன். ஆனால் உரிமையாளர் ஒரு சலுகையை வழங்கினார். என் கண்கள் விரிந்துவிட்டன. உரிமையாளர், நீ உன் வீட்டு எஜமானி அம்மாவுடன் ஒரு இரவு தங்கினால் அவள் உடன் உறவு கொண்டால் நான் உனக்கு 5 லட்சம் கொடுப்பேன் என்றார். இதை கேட்டு நான் என் அம்மாவையும் வறுமையையும் நினைத்து பார்த்தேன். இவ்வளவு பணம் கிடைத்தால் எனக்கு ஒரு நல்ல வீடு இருக்கும். என் சகோதரியின் திருமணமும் செய்து விடுவேன். என் சொந்த சிறிய வியாபாரத்தையும் ஆரம்பிப்பேன். நான் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது உரிமையாளர் என் கையை பிடித்து என்னை ஒழுக்கினார். அவர், இப்போது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா என்றார். நான் சம்மதித்தேன். ஆனால் எஜமானி அம்மாவின் கணவர் எப்படி இப்படி இருக்க முடியும்? தன் சொந்த மனைவியுடன் அவர் எப்படி இப்படி செய்ய முடியும்? எஜமானி அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிந்தால் அவர் என்னை அறைக்கு வெளியே தள்ளி விடுவார். நான் அவர் பார்வையில் தாழ்ந்து போவேன். அவர் என்னை போலீசில் ஒப்படைத்தால் நான் யாருக்கும் முகம் காட்ட தகுதியற்றவன் ஆகிவிடுவேன். உரிமையாளர், என்ன யோசிக்கிறாய்? இவ்வளவு நல்ல சலுகை கிடைத்த பிறகும் யோசிக்கிறாயா? பார், நீ உன் தோற்றத்தை முழுவதும் கெடுத்து விட்டாய். உனக்கு தெரியுமா, உன் வீட்டு எஜமானி அம்மாவுக்கு அசிங்கமான பையன்கள் சுத்தமாக பிடிக்காது. இந்த நேரத்தில் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். சரி, சபாஷ் என்றார். இதை சொல்லிவிட்டு அவர் தன் கைகளால் என் ஆடைகளை சரி செய்து என்னை உள்ளே செல்ல சைகை செய்தார். நான் ஆச்சரியத்துடன் உரிமையாளரின் முகத்தை பார்த்தேன். அவர் தன் மனைவியுடன் இரவு முழுவதும் தங்குவதற்கு என்னை தன் சொந்த விருப்பத்தின் பெயரில் அனுப்புகிறார் என்று எனக்கு புரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நான் என் வாழ்க்கையில் எங்கும் பார்த்ததில்லை. இந்த மனிதன் ஏன் இப்படி செய்கிறான்? தன் வேலைக்காரனை இப்படி தன் மனைவியின் அறைக்கு யாராவது அனுப்ப முடியுமா? நான் இதையெல்லாம் நின்று யோசித்துக் கொண்டிருந்த போது உரிமையாளர், சீக்கிரம் உள்ளே போ.
உன் மனைவி உனக்காக காத்திருக்கிறாள். நீ என் மனைவியுடன் இரவு முழுவதும் தங்கிவிட்டால் காலை நான் உனக்கு உன் பரிசை தருவேன் என்றார். நான் ஒரு ஏழை வேலைக்காரன் என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர் எனக்கு பண ஆசையை காட்டினார். நான் ஆசைப்பட்டு அவரது மனைவியுடன் உறவு கொள்வேன் என்று. ஆனால் எனக்கு பண ஆசை துளியும் இல்லை. அதனால் நான் உரிமையாளரிடம், எனக்கு மீண்டும் மீண்டும் பண ஆசை காட்டாதீர்கள். எனக்கு ஒரு பெண்ணின் மரியாதை மிகவும் முக்கியம். நீங்கள் என்னை எப்படி நினைக்கிறீர்களோ நான் அப்படிப்பட்டவன் இல்லை. நான் பெண்களை மிகவும் மதிக்கிறேன். நான் ஒருபோதும் பெண்களை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை என்றேன். இதை கேட்டு உரிமையாளருக்கு கோபம் வந்து அவர் அரைக்கதவை திறந்து என்னை உள்ளே தள்ளினார். நான் நேராக படுக்கையில் வீட்டு எஜமானி அம்மாவின் மீது விழுந்தேன். அவர் படுக்கையில் ஒரு புறம் திரும்பி தூங்கிக் கொண்டிருந்தார். உரிமையாளர் என்னை இவ்வளவு பலமாக தள்ளினார். நான் என்ன செய்வது என்று புரியவில்லை. ஏனென்றால் உரிமையாளர் ஜிம் செல்பவர், மிகவும் வலிமையானவர். நான் ஒல்லியான பையன். நான் சமாளிப்பதற்குள் தாமதமாகிவிட்டது. நான் ஓடி கதவு நோக்கி சென்றேன். உரிமையாளர் கதவை வெளியே பூட்டிவிட்டார். இதை பார்த்து நான் கவலையடைந்தேன். நான் அரைக்கதவை பலமாக தட்ட ஆரம்பித்தேன். நான் உரிமையாளரிடம், ஐயா, கதவை திறங்கள், என்னை இங்கிருந்து வெளியேற்றுங்கள் என்றேன். ஆனால் கதவு திறக்கவில்லை. நான் ஆச்சரியத்துடனும் கவலையுடனும் வீட்டு எஜமானி அம்மாவை பார்த்தேன். அவர் என் பக்கம் பார்த்ததும் இன்னும் அதிர்ச்சியடைந்தார். அவர், நீ இந்த நேரத்தில் என் அறையில் என்ன செய்கிறாய்? நீ இந்த ஆடைகளை எப்படி அணிந்திருக்கிறாய்? நீ எங்காவது செல்கிறாயா அல்லது எங்கிருந்தாவது வருகிறாயா என்றார். இதை சொல்லிவிட்டு அவர் தன் படுக்கையிலிருந்து எழுந்து என் பக்கம் வர ஆரம்பித்தார். இன்று இரவு நான் என் வீட்டு எஜமானி அம்மாவுடன் கழிக்க வேண்டும் என்று நினைத்தாலே என் உடல் நடுங்கியது. நான் அவரிடம், மேடம், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், என்னை தவறாக நினைக்காதீர்கள் என்றேன். இதை கேட்டதும் அவர் தன் கையை நிறுத்தி கொண்டார். அவர் என்னிடம், நான் உனக்கு ஆறுதல் சொல்லவே உன் அருகில் வர விரும்பினேன். உன் உரிமையாளர் காலையில் தான் கதவை திறப்பார் என்று எனக்கு தெரியும். அதனால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். உன் நிலையை சரி செய்ய வேண்டும் என்றார். எஜமானி அம்மாவின் வார்த்தைகளை கேட்டதும் நான் என் முகத்தை விரைவாக துடைத்தேன். ஆனால் நான் அவரது அக்கறையை கவனிக்கவில்லை. நான் அவரிடம், என் நிலைமையை பற்றி கவலைப்படாதீர்கள். ஐயாவிடம் ஒரு முறை கதவை திறக்க சொல்லுங்கள். நான் என் பொருட்களை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து சென்று விடுவேன். நாளை முதல் வேலைக்கு வரமாட்டேன். நான் ஒரு ஏழை மனிதன். எந்த சிக்கலிலும் சிக்க விரும்பவில்லை. என் விதவை அன்னையின் காரணமாக அவமானப்பட நான் விரும்பவில்லை என்றேன். இதை கேட்ட எஜமானி அம்மா, ஆனால் அவர் காலையாவதற்கு முன் கதவை திறக்க மாட்டார். என் கணவரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
என்றார். இதை சொல்லிவிட்டு அவர் தன் சோபாவை நோக்கி நடந்தபோது நான் பயந்து விட்டேன். நான் அவரிடம், நீங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுக்காக இந்த ஆடைகளை அணியவில்லை. ஐயாதான் என்னை கட்டாயப்படுத்தினார். எனக்கு வலுக்கட்டாயமாக ஆடைகளை அணிவித்தார் என்று சொல்ல ஆரம்பித்தேன். என் முகத்தில் வியர்வை வழிய ஆரம்பித்தது. எஜமானி அம்மா என்னை பார்த்து, எனக்கு தெரியும், ஆனால் நீ இரவு முழுவதும் இப்படி உட்கார்ந்து சோர்ந்து விடுவாய். நீ படுக்கையில் தூங்கு, நான் சோபாவில் தூங்குவேன் என்றார். அவர் சோபாவில் படுத்துக்கொண்டு தூங்குவதற்காக கண்களை மூடிக்கொண்டார். ஆனால் அவர் ஏன் இப்படி செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. ஒருவேளை அவர் வேண்டுமென்றே கண்களை மூடிக்கொண்டார். எஜமானி அம்மா தூங்கிவிட்டார். ஆனால் நான் இன்னும் தரையில் உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். எஜமானி அம்மா என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. ஒரு பெண்ணின் அறைக்குள் ஓர் ஆண் திடீரென்று நுழைந்தால் அவள் பயந்து விடுவாள் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் எஜமானி அம்மா முகத்தில் எனக்கு எந்தவித கோபமும் அல்லது பயமும் தெரியவில்லை. ஒரு வருத்தம் மட்டுமே எனக்கு தெரிந்தது. ஆனால் இப்போது அந்த வருத்தமும் ஒருவேளை மறைந்துவிட்டது. ஏனென்றால் எஜமானி அம்மா சோபாவில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். முழு படுக்கையையும் எனக்காக விட்டுவிட்டார். முழு இரவு முழுவதும் இப்படியே யோசித்துக் கொண்டும் தரையில் உட்கார்ந்தும் கழிந்தது. இப்படியே என் இரவு முழுவதும் விழித்திருக்கவே கழிந்தது. காலையானது. கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் நான் உடனடியாக கதவை பார்த்தேன். நான் கதவை நோக்கி நடந்தேன். ஆனால் அதற்கு முன்பே உரிமையாளர் உள்ளே வந்து என் பக்கம் பார்த்தார். நான் நடுங்க ஆரம்பித்தேன். என்னை உற்று பார்த்த பிறகு அவர் தூங்கிக் கொண்டிருந்த எஜமானி அம்மாவிடம் சென்று அவரை எழுப்பி, யா, எழும்பு, ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. வேலைக்காரன் உன் அறையில் என்ன செய்கிறான் என்றார். இதை கேட்ட எஜமானி அம்மா எழுந்தாள். அப்போது உரிமையாளர் எஜமானி அம்மாவின் கையை பிடித்து அவளை ஒரு ஓரமாக அழைத்து சென்று அவளிடம் என்னென்னவோ பேச ஆரம்பித்தார். அதை கேட்டதும் எஜமானி அம்மாவின் முகத்தின் நிறம் மாறியது. இதை பார்த்து நான் அதிர்ச்சியடைந்தேன். ஆனால் இப்போது நான் சுதந்திரமாக இருந்ததால் விரைவாக வெளியேற ஆரம்பித்தேன். அப்போது உரிமையாளர் என்னிடம், இந்த புதிய ஆடைகளை கழற்றிவிடு, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். நீ சீக்கிரம் எஜமானி அம்மாவுக்காக காலை உணவு செய்து கொண்டு வா என்றார். இதை கேட்டதும் நான் உடனே ஆடைகளை மாற்றச் சென்றேன். ஆடைகளை மாற்றிய பிறகு நான் விரைவாக காலை உணவு செய்து என் அறைக்கு வந்து படுத்துக்கொண்டேன். பிறகு நான் இங்கிருந்து கிளம்ப முடிவு செய்தேன். நான் இரவு முழுவதும் எஜமானி அம்மாவின் அறையில் விழித்திருந்ததால் மிகவும் சோர்வடைந்திருந்தேன். நான் இன்று மாலை என் கிராமத்திற்கு கிளம்ப முடிவு செய்திருந்தேன். நான் மேசையில் காலை உணவை வைத்துக் கொண்டிருந்தேன். உரிமையாளர் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தார். அதன் பிறகு நான் சமையலறையில் அமைதியாக நின்றேன். உரிமையாளரிடம் பேச ஒரு வாய்ப்பை தேடிக் கொண்டிருந்தேன். வாய்ப்பு கிடைத்ததும் நான் அவரிடம் பேசினேன்.
என் பெயர்.
ஆரோன். நான் 21 வயது பையனாக இருந்தேன். நான் மும்பைக்கு வேலை செய்ய சென்றிருந்தேன். அங்கு நான் வாடகைக்கு ஒரு அறை எடுத்தேன். அது 2 மாடி வீடு.
என் அறை மேல் தளத்தில் இருந்தது. வீட்டு உரிமையாளரும் அவரது மனைவியும் கீழ்த்தளத்தில் வசித்தனர். அவர் மனைவி மிகவும் அழகாக இருந்தார். அவரை பார்த்தால் திருமணமானவர் போல் தோன்றவில்லை. என் மனம் எப்போதும் என் வீட்டு உரிமையாளரின் மனைவியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமென்று நான் ஆசைப்பட்டேன். வீட்டு உரிமையாளர் வேலைக்கு வெளியே செல்லும் போதெல்லாம் நான் தூரத்திலிருந்து மறைந்து நின்று வீட்டு உரிமையாளரின் மனைவியை பார்ப்பேன்.